வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் dear பார்க்குறோம். மறுபடியும் நம்ம எட்டு மணி ஷோ பார்க்குறோம். ஆறு மணி ஷோ ஒரு வந்து சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. எட்டு ரெண்டுங்க ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இதில் ஒன்றும் சிம்பிளாக வந்துருந்துச்சு. ஒன்றாம் நம்பர் வந்துச்சு, எட்டாம் நம்பர் வந்துச்சு, ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. நம்ம என்ன பண்ணோம், இங்கே ஒன்றாம் நம்பருக்கு பதிலாக ஆறாம் நம்பர் கொடுத்தோம். ஆறு ஓ எட்டு ரெண்டு அழகாக மேட்ச் ஆயிருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் கொடுத்தது நாலு நம்பர் ஆள் போர்டு ஆள் போர்டில் நாலு நம்பர் ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். அது நமக்கு சூப்பராக வந்துச்சு. நூற்றி இருபது நூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அது நமக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிருந்தது. அதையும் நம்ம எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் சூப்பராக வந்துச்சு. செமையாக வின்னிங். எனக்கு இது மாதிரி டெய்லியும் வந்து ரெண்டு ரெண்டு நம்பர் ஒவ்வொரு ஷோவில் கிடச்சிதுன்னா போதும், நம்ம அவங்க ஈஸியாக போட்டே இருப்பேன் டக்கு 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 டக்குன்னு. எனக்கு இது மாதிரி கிடைக்கணும். இதுக்காக தான் நான் முயற்சி பண்ணி அதுக்கான என்னென்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதோடைய சக்ஸஸ் தான் பாருங்கள். இப்போ நேற்று நைட் எட்டு மணி ஷோவில் வந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கு. சரியா? அப்போ ஒரு ட்ரா தள்ளி மறு ட்ராவில் நமக்கு இந்த நமக்கு வந்துருச்சு. இது மாதிரி தொடர்ந்து வந்து அதாவது ஒரு ட்ரா இல்லைனாலும் அடுத்த ட்ராவிலேருந்து நமக்கு வின்னிங் வரணும் அப்படி தான் நான் எதிர்பார்க்குறேன். அது மாதிரி இருந்தால் மட்டும் தான் நான் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். சரியா? அப்போ நமக்கு எட்டு மணி ஷோக்கு என்ன பண்ணலாம், என்ன மாதிரி நம்பர்கள் எட்டு மணி ஷோவில் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் பண்ணிட்டோம், ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர். அதில் இதுலேயும் அதே மாதிரி ஏதாவது வருதா, மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நமக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஏழாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. ஏற்காச்சும் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா தாராளமாக எடுங்க. ஏழாம் நம்பருக்கான பெனிஃ பெனிஃபிட்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. சரியா? உங்கள் கணக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரி, அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பருக்கான சைஸ். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா ஒன்றுக்கு அஞ்சு ஒன்றுக்கு ஏழு அந்த மாதிரி மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ், ரெண்டாம் நம்பரும் நமக்கு இந்த ட்ராவில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம்ங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏழு அல்லது ரெண்டு, இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு பி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர் நமக்கு திரும்ப அதில் ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி தெரியுது. எங்கேயாச்சும் ஒன்றாம் நம்பர் திரும்ப ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ தொடர்ந்து ஒரு நாலஞ்சு ட்ராவாக ஏதோ ஒரு நம்பர் வந்து தொடர்ந்து வந்து இந்த ஒன்றாம் நம்பர்லாம் கண்டினியூ பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் எனக்கு இந்த ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டு மணி சோழ வர மாதிரி காமிக்குது, பார்ப்போம். சரியா? அது போக நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆறாம் நம்பர் என்னமோ நமக்கு சி போர்டில் மேட்ச் ஆகலாம். ரெண்டு காருங்கிறது என்றைக்குமே எக்ஸாக்டான நம்பர் தான். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அது போக ப்ளஸ்ஸு நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் மறுபடியும் நம்ம சி போர்ட்லேயே கொடுக்குறோம். சி போர்ட்லேயே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எட்டுக்கு ரெண்டு நடலாம், ரெண்டுக்கு எட்டு நடலாம் இல்லை. அந்த மாதிரி ஆடினா கூட நமக்கு மறுபடியும் மேட்சாக இருக்கும். அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் அது மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. பட் இதில் ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எது கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது.
சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கான எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட அந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் ஒன்று எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பர் திரும்ப வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு அந்த கணக்கில் நான் கொடுக்குறேன், நான் வேறு கணக்கில் கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வர மாதிரி இருந்தால் எல்லா ட்ராவலையும் வந்து வந்த நம்பரை திருப்பி வச்சுட்டு போயிடுவேன். அது மாதிரிலாம் நான் கொடுக்க மாட்டேன். எப்பயுமே வந்தால் வருது, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவேன். சும்மா அதை வச்சுட்டு நான் பண்ண மாட்டேன். அடுத்து நமக்கு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பருக்கு அதில் கொஞ்சம் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தோணுது எனக்கு. எனக்கு ஆல்மோஸ்ட் இது இது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பாருங்கள், உங்கள் கணக்கில் இது வருதான்னு பாருங்கள். நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பரை இதுக்குள்ளே வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் மேட்ச் ஆகுது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், இதில் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இதுக்குள்ளேயே தான் நமக்கு திரும்ப மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.